வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். 1957 நவம்பர் 26 ஜாதி ஒழிப்பு வரலாற்றில் ஒரு முக்கியத்துவமான நாள். அரசியல் சட்டம் அமலுக்கு வந்த அதே நவம்பர் 26 அன்று பெரியார் அரசியல் சட்டத்தின் ஜாதியை பாதுகாக்கும் பிரிவுகளை தீயிட்டு கொளுத்தும் போராட்டத்தை அறிவித்தார். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் ஜாதியை பாதுகாக்கும் பிரிவுகளை நீக்கி இந்தியாவில் ஜாதியை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசின் முன் பெரியார் முன்வைத்தார். மத்திய அரசு அதை ஏற்க மறுத்தது. அதன் காரணமாக அரசியல் சட்ட பிரிவுகளை தீ வைத்து எரிக்கும் போராட்டத்தை பெரியார் அறிவித்தார். தமிழ்நாடு முழுதும் 10,000 பெரியார் தொண்டர்கள் சட்டத்தின் ஜாதி பாதுகாக்கும் பிரிவுகளை தீ வைத்து எரித்தார்கள். 3000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு 6 மாதங்களிலிருந்து 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அனுபவித்தார்கள். பெரியார் இந்த போராட்டத்தை அறிவித்ததற்கு பிறகு தமிழ்நாடு அரசு அரசியல் சட்டத்தை எரித்தால் 3 ஆண்டு கடுங்காவல் தண்டனை என்ற அவசர சட்டம் ஒன்றை கொண்டு வந்தது. அதற்கு பிறகும் இந்த தண்டனை பற்றி கவலைப்படாமல் சட்டத்தை எரித்து சிறைக்கு சென்றார்கள் பெரியாரின் தொண்டர்கள். சிறைக்குள்ளே 5 பேர் மாண்டார்கள். சிறையிலிருந்து விடுதலை ஆன ஒரு மாதத்திற்குள் பலியானவர்களையும் சேர்த்து மொத்தம் 18 பேர் இதில் உயிர் தியாகம் செய்தார்கள். பல்லாயிரக்கணக்கான பெரியார் தொண்டர்களுடைய வாழ்க்கை சிதைந்து போனது. ஜாதி ஒழிப்பு வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தகுந்த நாள் இந்த நாள். இந்த நாளில் ஜாதி ஒழிப்புக்காக உயிர் நீத்த மாவீரர்களை வணங்குவோம். ஜாதி ஒழிப்பு போராட்டத்தை முன்னெடுக்க உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.